வணக்கம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றும் ஒரு இன்றைய நாளேடுகள் நமது பார்வையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பிலே ஆராயப் போகிறோம். இன்றைய தினம் இந்த பத்திரிகைகளிலே எந்தெந்த செய்திகள் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கின்றன, எந்தெந்த செய்திகள் இலங்கை அரசியலிலே பாரிய திருப்பத்தை அல்லது அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் வெளியாகி இருக்கின்றன, அதேபோன்று இன்றைய தினம் எந்தெந்த செய்திகள் வெளியாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பிலே பேசப் போகிறோம். வாங்கள் நேரடியாக ஆரம்பத்தில் வீரகேசரி பத்திரிகையை பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை நாங்கள் இங்கே பார்க்கிற பொழுது மஹிந்தவின் தீர்வு குறித்தே பேசப்படுகிறது. இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பது அவசியம், வடக்கை முன்னேற்ற வேண்டியது நமது பாரிய பொறுப்பு, யாழ்ப்பாணத்தில் பிரதமர் ரணில் அறிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நாட்டில் நீண்ட காலமாக காணப்படும் இனப்பிரச்சினைக்கான தீர்வாக அரசியல் தீர்வு ஒன்றை பெற்றுக் கொடுப்பதற்கு நாம் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கான பேச்சுவார்த்தையை முன்னெடுக்கின்றோம். ஏனெனில் இந்த நாட்டில் அனைவரும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்துவதற்கு அரசியல் தீர்வு ஒன்றை ஏற்படுத்துவது அவசியமானது என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருக்கிறார். பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைக்கும் வகையிலேயே அவர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருக்கிறார். குறிப்பாக நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் கோப்பாய் பிரதேச செயலகத்திற்கான புதிய கட்டடத்தை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே திறந்து வைத்திருந்தார். இந்த நிகழ்விலே அமைச்சர்களான வஜிர அபயவர்த்தன, சாகல ரட்நாயக்க, அகிலவிராஜ் காரியவசம், அதேபோன்று ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மாவை சேனாதிராஜா, சரவண பவன் ஆகியோரும் அந்த நிகழ்விலே பங்கேற்றிருந்தார்கள். அதேபோன்று நேற்றைய தினம் பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அது தொடர்பான காணொலி செய்திகள் www.athavannews.com என்கிற இணையதளத்திற்குள் பிரவேசிக்கப்பட்டது. www.athavannews என்கின்ற இணையதளத்திலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் அது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நான் மற்றொரு விடயத்தை இங்கே பார்க்கிற பொழுது பலாலி விமான நிலையத்தின் புனரமைப்பு தொடர்பிலே ஆராய்வு, காங்கேசன்துறை துறைமுகத்தின் விஸ்தரிப்பு குறித்தும் கலந்துரையாடல் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலைய ஓடுபாதை விஸ்தரிப்பு மற்றும் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி என்பன தொடர்பாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே, அமைச்சர்கள் மற்றும் கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்துரையாடி இருந்ததாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கு. நாங்கள் இதற்கு முன்னர் குறிப்பிட்டது போல நேற்றைய தினம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே வடக்கிற்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன் பொழுதுதான் அவர் பலாலி விமான நிலையத்தினுடைய புனரமைப்பு பணிகள் தொடர்பிலே ஆராய்ந்திருந்தார். இந்த பலாலி விமானத்தினுடைய புனரமைப்பு பணிகள் எதிர்வரும் 15ஆம் தேதி ஆரம்பமாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு இலங்கை அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. அமைச்சரவையினுடைய இந்த அனுமதியை தொடர்ந்துதான் இந்த அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. விரைவிலே இந்தியாவிற்கும் வடக்கிற்குமான விமான சேவைகள் பலாலி விமான நிலையத்தினூடாக ஆரம்பிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது இந்த செய்தியும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கோடு தொடர்பட்ட ஒரு செய்தியாக தான் காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் நவீன நகரம் நிதி மூலத்தை கண்டறிய பிரதமர் ரணில் இணக்கம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணியிலே 293 ஏக்கர் நிலப்பரப்பிலே நவீன வசதியுடன் கூடிய நகரம் ஒன்றை உருவாக்கும் யாழ் மாநகர சபையின் யோசனையை வரவேற்றுள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே குறித்த திட்டம் சிறந்த திட்டம் என தெரிவித்திருப்பதோடு அதனை நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஏற்பட்ட சிக்கல்கள், அதே போல நடைமுறைப்படுத்துவதற்குரிய நன்மைகள் என்பன தொடர்பிலே ஆராயுமாறு அவர் பணிப்புரை விடுத்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரதமரினுடைய நேற்றைய வடக்கிற்கான விஜயத்தின் ஒரு அங்கமாகத்தான் இந்த விடயம் தொடர்பிலும் பேசப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்ப்போமேயானால், மருதானை பயணிகள் மேம்பாலத்தின் மீது மோதிய சொகுசு காருக்குள் கஞ்சா, போலீசாரை கண்டதும் சந்தேக நபர்கள் தப்பியோட்டம் என்கின்ற செய்தி இங்கே புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக வெளியாகி இருக்கிறது. கொழும்பு மருதானை பயணிகள் மேம்பாலத்தின் மீது நேற்று அதிகாலை மோதி விபத்துக்குள்ளான காருக்குள் இருந்து 7 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 68 கிலோ கஞ்சாவை மருதான போலீசார் மீட்டுள்ளனர். இச்சம்பவம் நேற்று அதிகாலை 3:30 மணி முதல் 4 மணிக்கு இடையிலே பதிவாகியிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தப்பியோடி இருப்பதாக கூறப்படுகிறது. எனினும் காரினுடைய அடையாளத்தை கொண்டு, காரினுடைய இலக்க தகடினுடைய அடையாளத்தை கொண்டு சந்தேக நபர்களை கைது செய்வதற்குரிய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. சந்தேக நபர்களை இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் கைது செய்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, அரசாங்கத்தை வீழ்த்தி தேர்தலை பெறுவோம், SP Dissanayake சூளுரை வீழ்த்தும் முறைமை தெரியும் என்கிறார் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மாகாண சபை தேர்தலை மே மாதத்திற்குள் நடத்த நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரசாங்கத்தை வீழ்த்தியேனும் தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுப்போம் என SP Dissanayake சூளுரை விடுத்திருக்கிறார். தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான எதிரணியினுடைய பிரதான ஒரு செயற்பாளராக செயற்பட்டு வருகிற இந்த SP Dissanayake தான் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அத்துடன் எந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டாலும் அந்த தேர்தலை எதிர்கொள்ள தங்களுடைய அணி தயாராகவே இருக்கிறது என்கின்ற ஒரு விடயத்தையும் அவர் நேற்றைய தினம் சூளுரையாக முன்வைத்திருக்கிறார். அத்துடன் இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்குரிய முறை தங்களுக்கு தெரியும் எனவும் அதற்குரிய செயற்பாடுகள் விரைவில் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த SP Dissanayake யார் என நாங்கள் பார்க்கிற பொழுது இவர்தான் நாட்டிலே அரசியல் குழப்ப நிலை ஏற்படுகிறது. அதாவது அரசியல் ஆய்வாளர்களாலே அது அரசியல் குழப்ப நிலை என குறிப்பிடப்படுகிற ஒரு காலப்பகுதி இருக்கிறது. பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே நீக்கப்பட்டு புதிய பிரதமராக மஹிந்த ராஜபக்ச நியமிக்கப்பட்டார். இதன் பொழுது ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் இருக்கிற அதே போன்று தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலை பேசுகிற ஒரு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. அந்த விலை பேசுகிற படலத்திலே மிக முக்கிய பங்காற்றியவர் இந்த SP Dissanayake என்கின்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. அவர் பேசிய பல உரையாடல் ஒளிப்பதிவுகள் இணையதளங்களிலே வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையிலே தான் அரசாங்கத்தை வீழ்த்துவதற்குரிய நடைமுறைகள் பற்றி தங்களுக்கு தெரியும் என்கின்ற ஒரு கருத்தை தற்பொழுது அவர் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, புதிய பிரேரணை பலமிக்கதாக இருந்தால் ஆதரவளிப்போம், கூட்டமைப்பு கூறுகிறது என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே இலங்கை தொடர்பாக இம்முறை புதிய பிரேரணைகள் கொண்டு வரப்படவுள்ள நிலையில் அப்புதிய பிரேரணையானது ஏற்கனவே முன்வைக்கப்பட்ட பிரேரணையை விட பலமிக்கதாக இருக்குமானால் அந்த பிரேரணைக்கு ஆதரவு வழங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு தயாராக இருக்கிறது என்கின்ற கருத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய முக்கியஸ்தரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தெரிவித்திருக்கிறார். இந்த மாத இறுதி பகுதியிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 40வது கூட்டத்தொடர் ஆரம்பமாக இருக்கிற நிலையிலே தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பிலே மாவை சேனாதிராஜா இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, ஐக்கிய தேசிய கட்சிக்கு பொதுஜன பெரமுனவை சவால், சூக்கா எமக்கு சவால் இல்லை என்கிறார் சரத் பொன்சேகா என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சவாலான கட்சியாக விளங்குமே தவிர ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எமக்கு சவாலான கட்சி அல்ல என ஐக்கிய தேசிய முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். கோட்டாபய, பசில், சமல் ஆகிய மூவரில் எந்த வேட்பாளர் வந்தாலும் அவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய வகையிலே ஐக்கிய தேசிய முன்னணி அல்லது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் நிறுத்தப்படுவார் என்ற தகவலையும் நேற்றைய தினம் சரத் பொன்சேகா, ஃபீல்டல் மார்ஷ் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக தற்பொழுது ஜனாதிபதி தேர்தலுக்கான பொது வேட்பாளர்கள் குறித்த தகவல்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கிற நிலையிலே தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பிலே சமலா, கோட்டாபய ராஜபக்சவா அல்லது பசில் ராஜபக்சவா இவர்கள் யார் நிறுத்தப்பட போகிறார்கள் என்கின்ற வாத பிரதிவாதங்கள் அவர்களுக்குள்ளேயே சூடு பிடித்திருக்கிற நிலையிலே தான் அவர்களில் யார் வந்தாலும் அவர்களை வீழ்த்துவதற்குரிய வகையிலே புதிய ஜனாதிபதி தேர்தல் எங்களுடைய ஐக்கிய தேசிய அல்லது ஐக்கிய தேசிய முன்னணி சார்பில் நிறுத்தப்படுவார் என்ற தகவலை கூட சரத் பொன்சேகா நேற்று தினம் வெளியிட்டிருக்கார் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, அமைச்சர் ரவியிடம் லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு விசாரணை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மின்சக்தி மற்றும் தொழில் அபிவிருத்தி அமைச்சர் ரவி கருணாநாயக்கவிடம் லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழு விசேட விசாரணைகளை முன்னெடுத்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் விசாரணை நிறைவிலே தான் மேலதிக தகவல்களை வெளியிட முடியும் எனவும் அவருக்கு இந்த தகவல் இந்த செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இந்த ரவி கருணாநாயக்கவிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிற இந்த நிலையிலே மற்றொரு விடயத்தை இந்த இடத்திலே நாங்கள் கூறுவது மிக பொருத்தமாக இருக்கும் என நினைக்கின்றேன். அதாவது நிதி அமைச்சை ரவி கருணாநாயக்க ஆரம்பத்திலே கோரிய பொழுது அவருக்கு நிதி அமைச்சு வழங்கப்படக்கூடாது என்பதிலே ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கிற சில முக்கியஸ்தர்களும் அதே போன்று ஜனாதிபதியும் மிகவும் தீவிரமாக செயற்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே இந்த மத்திய வங்கியிலே இடம்பெற்றதாக கூறப்படுகிற ஊழல் மோசடிகளிலே ரவி கருணாநாயக்கனுடைய பங்களிப்பு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அவர் இதற்கு முன்னர் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையிலே அவர் நிதியமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து வெறும் நாடாளுமன்ற உறுப்பினராக மாத்திரமே செயற்பட்டிருந்தார். எனினும் நாட்டிலே அந்த ஒரு அரசியல் குழப்ப நிலைக்கு பின்னர் புதிய பிரதமராக ரணில் விக்ரமசிங்கே நியமிக்கப்பட்டதன் பின்னர் தான் பின்னரும் நிதியமைச்சை கோரியதாக தகவல் அதாவது ரவி நிதியமைச்சை தனக்கு வழங்குமாறு கோரியதாகவும் எனினும் அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் வெளியாகிய நிலையிலே தான் அவருக்கு நிதி மற்றும் தொழில் அபிவிருத்தி அமைச்சர் பதவி வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின்றன. இந்த நிலையிலே தான் கடந்த அந்த ஊழல் மோசடி தொடர்பில், அதாவது இவர் இதற்கு முன்னர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, சட்டவிரோதமான முறையில் வெளிநாடு செல்ல முற்பட்ட 22 பேர் கைது, சியமலாண்டுவையில் சம்பவம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. சியமலாண்டுவ பகுதியிலே சட்டவிரோதமான முறையிலே வெளிநாட்டிற்கு செல்ல தயாராகி இருந்த 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் மூவர் ஆட்கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் என்பது விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் சிரேஷ்ட அத்தியட்சகர் ருவான் குணசேகர, சட்டவிரோதமான முறையிலே வெளிநாட்டுக்கு செல்ல முற்பட்டமை குடிவரவு குடியகல்வு அகழ்வு சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய குற்றம் என குறிப்பிட்டிருக்கிறார். இவர்கள் கைது செய்யப்பட்டு இவர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் நீதிமன்றத்தில் இவர்களை முன்னிலைப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையிலே ஆட்கடத்தலை தடுக்கின்ற வகையிலான புதிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னணியிலே அல்லது புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பிலே பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் பின்னணியிலே தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. எனினும் இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியாவிற்கோ அல்லது நியூசிலாந்துக்கோ எந்த ஒரு நாட்டிற்கு வந்தாலும் அவர் உடனடியாக திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் நேற்றைய தினம் கூட 22 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் சட்டவிரோதமான முறையிலே வெளிநாட்டிற்கு செல்ல முற்பட்ட பொழுது. இவர்கள் தொடர்பிலான மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தால் அல்லது இந்த செய்தி தொடர்பிலான மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் www.athavannews.com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு முன்னர் நாங்கள் பார்த்த செய்திகள் அனைத்துமே வீரகேசரி பத்திரிகைகள் வெளியாகி இருக்கிற மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற பிரதான செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், புதிய அரசியலமைப்பின் மூலமே பிரச்சினைக்கு தீர்வு, ஜாலில் மீண்டும் கூறிய பிரதமர் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது.
வடக்கு பிரச்சனைகளுக்கு விரைவாக தீர்வை காண முக்கியமான அபிவிருத்தி விடயங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதுடன் புதிய அரசியலமைப்பு மூலம் அரசியல் தீர்வுக்கு வழிவகுத்து ஜனநாயகத்தையும் நல்லிணக்கத்தையும் கட்டியெழுப்ப அரசாங்கம் செயல்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். யாழ் வீரசிங்க மண்டபத்தில் நேற்று வியாழக்கிழமை வறட்சியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணம் வழங்குகிற நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார் அல்லது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நேற்றைய தினம் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்தில் விஜயம் செய்து பல்வேறுபட்ட நிகழ்வுகளிலே பங்கேற்றிருந்தார். அதன் ஒரு அங்கமாகத்தான் வீரசிங்க மண்டபத்தில் இடம்பெற்ற வறட்சியினாலே பாதிக்கப்பட்டவர்களை நிவாரணம் வழங்குகிற நிகழ்விலே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். புதிய அரசியலமைப்பினூடாக நாட்டினுடைய தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும், நாட்டிலே நல்லிணக்கம் ஏற்படுத்தப்படும், இதற்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது என்கின்ற தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது வடகிழக்கிலே மோசமான வறுமை, உலக வங்கி கவலை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நாடளாவிய ரீதியிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் மக்கள் வறுமையால் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக உலக வங்கியின் அண்மை அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான பல்வேறு தந்திரோபாயங்களை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வலியுறுத்தலை முன்வைத்திருக்கிறார்கள் இந்த உலக வங்கியினுடைய இந்த அறிக்கையிலே. இது தொடர்பான செய்திகள் www.athavannews.com என்ற இணையதளத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த ஆதவன் இணையதளத்துக்குள் பிரவேசிப்பதன் மூலம் இது தொடர்பிலான மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்ப்போமே ஆனால், ஜனாதிபதியின் கோட்டைக்குள் நுழைந்துவிட்ட போதைப் பொருள், ஜனாதிபதி கடும் விசனம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவிற்குள்ளும் போதைப் பொருள் நுழைந்து விட்டதாக தெரிவித்த ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, இவ்வாறான நிலைமையிலே தூய்மையான நாட்டை உருவாக்க வேண்டும் என்றால் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக பதவி தராதரம் பாராது சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக ஜனாதிபதி போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறார். போதைப் பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பதிலே அவர் மிகவும் தீவிரமாக செயற்பட்டு வருகிறார். மரண தண்டனை விதிக்கப்பட்டால் மாத்திரமே போதைப்பொருள் பாவனையையும் போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையவர்களையும் தண்டிக்க முடியும் என்கிற நிலைப்பாட்டிலே ஜனாதிபதி தீவிரமாக இருக்கிற நிலையிலே தான் தற்பொழுது ஜனாதிபதியின் கோட்டைக்குள்ளும் இந்த பாதுகாப்பு பிரிவிற்குள்ளும் போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளதாகவும் அதை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை தமக்கு எழுந்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறமை தற்பொழுது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது ஆரம்பத்திலே அவர் போதைப் பொருளுடன் தொடர்புடைய வர்த்தகர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கூற்றை முன்வைத்து தொடர்ச்சியாக அவர் விமர்சனங்களை முன்வைத்து வந்தார். இந்த நிலையிலே தான் அவர் பதவி தராதரம் பாராது சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என அவர் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, பால்மாவிலே கொழுப்பில்லை, ஆய்வுகள் மூலம் உறுதி, சுகாதார அமைச்சு அறிவிப்பு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் பால்மா பாதுகாப்பானது எனவும் அதிலே பல்வேறு வகையான கொழுப்பு மற்றும் எண்ணெய் கலப்புகள் கிடையாது எனவும் ஆய்வுகளின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சர்வதேசத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஆய்வகம் ஒன்றிலேயே இது தொடர்பான ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கிறது. சுகாதார அமைச்சினுடைய விடயத்திற்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்திலே ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தார். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் பால்மாக்களிலே பல வகையான கொழுப்புகள் கலக்கப்பட்டிருக்கிறது, அதே போன்று எண்ணெய், தாவர எண்ணெய் கலக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற நேரடியான குற்றச்சாட்டை முன்வைத்தமை சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து குறித்த விடயம் தொடர்பிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும், இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகிற பால்மாக்கள் தர பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும் என்கின்ற பல்வேறு கோரிக்கைகளை எதிர்க்கட்சியினர் முன்வைத்து வந்தார்கள். ஆளும் தரப்பிலே தொடர்பிலான பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையிலே தான் சர்வதேச தரம் வாய்ந்த ஆய்வகத்திலே மேற்கொள்ளப்பட்ட தர ஆய்வின் பின்னர் இந்த விடயம் கண்டறியப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இனி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகிற பால்மாவிலே கொழுப்பில்லை என்கின்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகத்தான் சுகாதார அமைச்சருடைய அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, பதவி விலகுவோம் என யாரும் கூறவில்லை, அமைச்சர் மனோ தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு விடயத்திலே மேலதிக கொடுப்பனவான 140 ரூபாய் கிடைக்காவிட்டால் பதவி விலகுவோம் என யாரும் கூறவில்லை என தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய தலைவரும் அமைச்சருமான மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். தங்களால் அதனை பெற்றுக் கொடுக்க முடியாவிட்டால் அமைச்சு பதவியை விட்டு விலகுவோம் என எங்களுடைய தரப்பை சேர்ந்த எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவிக்கவில்லை என்கிற கருத்தை தான் அவர் முன்வைத்திருக்கிறார். எனினும் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். தாங்கள் எதிர்பார்க்கிற இந்த சம்பள, அதாவது தோட்டத் தொழிலாளர்களுக்கு 140 ரூபாய் மேலதிக கொடுப்பனவு பெற்றுக் கொடுக்காவிட்டால் தாங்கள் பதவி விலகுவோம் என்கின்ற ஒரு அறிவிப்பை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அமைச்சர், அதாவது அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருந்தார். அதன் காணொலிகள் கூட இணையங்களில் வைரலாகி இருக்கிறது. அந்த காணொலிகள் எங்களுடைய ஆதவன் யூடியூப் இணையதளத்திலே கூட பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது அல்லது தரவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதனை நீங்கள் பார்க்க முடியும். எனினும் அமைச்சர் தற்பொழுது நாங்கள் யாருமே பதவி விலகுவோம் என கூறவில்லை என்கின்ற கருத்தை வெளியிட்டிருக்கிறமை தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இதே போன்ற ஒரு கருத்தை திகாம்பரம் முன்வைத்திருந்தார். அதாவது அவர்களுக்கான அந்த கொடுப்பனவை பெற்றுக் கொடுக்க முடியாவிட்டால் நாங்கள் அரசாங்கத்திலிருந்து பயனில்லை, ஆகவே அரசாங்கத்திற்கு நாங்கள் யார் என காட்டுவோம் என்கிற எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதே போன்று திலக் எம்பி கூட இந்த எச்சரிக்கை விடுத்திருந்தார். எங்களை புறந்தள்ளி அரசாங்கம் செயற்பட முடியாது, எங்களுடைய கோரிக்கை ஏற்று அந்த அதிகரிப்பை வழங்காவிட்டால் நாங்கள் யார் என அரசாங்கத்திற்கு காட்டுவோம் என்கின்ற எச்சரிக்கையை கூட திலக் எம்பி முன்வைத்திருந்தார். எனவே அவர்கள் அவ்வாறு கூறவில்லை என அமைச்சர் மனோ கணேசன் தற்பொழுது தெரிவித்திருப்பது சர்ச்சையையும் சர்ச்சை இலங்கை அரசியலே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு என்பதுதான் மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக நாம் மற்றொரு செய்தியை பார்க்கிற பொழுது, பிரான்சிலிருந்து 60 இலங்கையர்கள் நாடு கடத்தல் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது.
மீன்பிடி படகொன்றிலே சட்டவிரோதமாக பிரான்சுக்கு சொந்தமான ரியூனியன் தீவிற்கு அகதிகளாக சென்ற 60 பேர் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் மீண்டும் இலங்கைக்கு திரும்பியிருக்கிறார்கள். பிரான்சுக்கு சொந்தமான விமானம் ஒன்றில் இவர்கள் இவ்வாறு நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள். இவர்களுக்குள் 52 ஆண்களும் 3 பெண்கள் மற்றும் 5 சிறுவர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்திகளை நீங்கள் www.athavannews.com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் வடக்கிலிருந்து வெளியாகி இருக்கிற பத்திரிகைகளிலே வெளியாக முக்கிய செய்திகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாக இருந்தால், இந்திய சீனா குடுமி சண்டையால் தாமதமடைகின்ற வீதி அபிவிருத்திகள் என்ற தலைப்பிலே இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி வெளியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி தொடர்பில் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், வடக்கு பிரச்சனையை தீர்க்க முக்கிய கவனம் செலுத்துகிறோம், நாட்டை பிளவுபடுத்த நினைப்பவர்கள் மஹிந்த அணியினருடன் சேரலாம், ஜாலிலே பிரதமர் ரணில் தெரிவிப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் காலை கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே பார்ப்போமேயானால், மஹிந்த அரசின் வழியிலேயே கூட்டமைப்புடன் பேச்சுக்கள் யாழ்ப்பாணத்திலே கூறினார் பிரதமர் ரணில் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் கொழும்பிலிருந்து வெளியாகி இருக்கிற த டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, புதிய அரசியலமைப்பு சபை ஊழல் நிறைந்த ஒரு சபையாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த அரசியலமைப்பு சபையை ரத்து செய்வதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இந்த லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது, துபாயிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிற அமல் பெரேரா மற்றும் அவருடைய புதல்வர்கள் உள்ளிட்டவர்களை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு துபாய் நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரபல போதைப் பொருள் வர்த்தகரான மதுஷுடன் கைது செய்யப்பட்ட இவர்களுக்கு எதிரான விசாரணைகளின் போதே எதிர்வரும் 28ஆம் தேதி வரை இவர்களை விளக்கமறியலில் வைத்து விசாரிப்பதற்கு துபாய் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற மலையக செய்தி தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், ஈத்தோகோவுடன் இணைந்து தமிழ் முற்போக்கு கூட்டணியும் தொழிலாளர்களை ஏமாற்றி வருகிறது என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தோட்ட தொழிலாளர்களது சம்பள விடயத்திலே தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களை ஏமாற்றி தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முற்படுகின்றனவே தவிர இதய சுத்தியுடன் செயற்படுவதாக இல்லை. இத்தகைய நிலைமைகளின் காரணமாக தொழிலாளர்களின் உரிமைகளும் தொழிற்சங்கங்களின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகியுள்ளன. ஈத்தோகோவுடன் இணைந்து தமிழ் முற்போக்கு கூட்டணியும் தொழிலாளர்களை ஏமாற்றி வருகிறது என்பது தெளிவாக தெரிகிறது என முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினர் எஸ் சதாசிவம் தெரிவித்திருக்கிறார். அதேபோன்று தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற உலக செய்திகள் தொடர்பிலே அவதானத்தை செலுத்துவமாக இருந்தால், பிரான்சின் பாரிஸ் நகரில் தாக்குதல் நடத்த IS தீவிரவாத ஆதரவாளர்கள் அழைப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. IS தீவிரவாதிகளின் ஆதரவாளர்கள் பிரான்சின் பாரிஸ் நகரிலே தனிப்பட்ட தாக்குதலை நடத்த இணையதளத்தில் வெளியிட்ட புதிய சுவரொட்டியின் மூலம் அழைப்பு விடுத்துள்ளனர். அந்த சுவரொட்டியானது பாரிஸ் நகரில் உள்ள ஈஃபில் கோபுரம் தீப்பற்றி எரிவதையும் அங்கு தீவிரவாதிகளின் கருப்பு நிறத்தில் வெள்ளை நிற எழுத்துக்களை கொண்ட கொடி பறப்பதையும் வெளிப்படுத்துகிறது. IS தீவிரவாதிகள் இதற்கு முன்னரும் பாரிஸ் நகரிலும் அமெரிக்காவின் நியூயார்க் நகர் மற்றும் லண்டன் மாநகரங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்களை தாக்குதல்களை நடத்த அழைப்பு விடுத்திருந்தார்கள் என்பது மிக முக்கியமானது. இந்த நிலையிலே தற்பொழுது பிரான்ஸ் அரசாங்கம் பாதுகாப்புகளை பலப்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான செய்திகளை நீங்கள் www.athavannews.com என்ற இணையதளத்துக்குள் பிரவேசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். இது தொடர்பான மேலதிக இது தொடர்பான அதாவது இதுக்கு அடுத்த என்ன நடவடிக்கைகளை பிரான்ஸ் அரசாங்கம் முன்னெடுக்கிறது, எவ்வாறான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்படுகிறது என்பது தொடர்பிலான செய்திகளை நீங்கள் எங்களுடைய இணையதளத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தி இங்கே பார்க்கிற பொழுது முருகன் நளினி உடல்நிலை பாதிப்பு, சிறைச்சாலை மருத்துவமனையிலே அனுமதி என்கின்ற இந்திய செய்தி இங்கே வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற இந்திய செய்தியாக இந்த செய்தி தான் காணப்படுகிறது. தங்களை விடுதலை செய்ய கோரி தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்து வருகின்ற முருகன் நளினிக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளதால் சிறையிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே தண்டனை பெற்ற முருகன் வேலூர் ஆண்கள் சிறையிலும் அவருடைய மனைவி நளினி பெண்கள் சிறையிலும் உள்ளனர். 7 பேரையும் விடுதலை செய்வது குறித்து தமிழக ஆளுநர் முடிவு செய்யலாம் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. ஆனால் பல மாதங்களாகியும் அவர்கள் 7 பேரையும் விடுதலை செய்வது குறித்து ஆளுநர் எவ்வித நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை என தெரிவித்து இந்த உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால் பலவீனமடையும் நம்பிக்கை என்கிற தலைப்பிலே இன்றைய ஆசிரியர் தலையங்கம் வெளியாகி இருக்கிறது. எதிர்வரும் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் தற்போதைய ஆட்சி காலம் நிறைவடையுள்ள நிலையிலே தமிழ் பேசும் மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் இதுவரை நிறைவேற்றப்படாத சூழலை நிலவுகிறது. மிக விசேடமாக தற்போதைய ஆட்சி காலத்திலே புதிய அரசியலமைப்பினூடாக தமிழ் பேசும் மக்களுக்கான அரசியல் தீர்வு திட்டம் முன்வைக்கப்படும் என்ற வாக்குறுதி வழங்கப்பட்ட நிலையிலே அந்த வாக்குறுதி தற்பொழுது காணல் நீராகி கொண்டிருக்கும் நிலைமையை காண முடிகிறது என்கின்ற தலைப்பில் என்கின்ற விடயத்தை தான் இன்றைய வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கம் வெளிப்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய ஆசிரியர் தலையங்கம் அவதானம் செலுத்தமாக இருந்தால் ஆரோக்கியம் சுற்றாடலுக்கு அச்சுறுத்தலான உணவு பழக்கம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. நாம் உண்ணும் உணவு பற்றி பிரபலமான மருத்துவ சஞ்சியான லான்செட் ஒரு மாத காலத்திற்குள் கடுமையான இரு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. தற்போதைய உணவு முறையானது மனித ஆரோக்கியத்திற்கும் பூமியின் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பான விளைவுகளை ஏற்படுத்தும் என முதலில் எச்சரித்த நிலையிலே போசாக்கின்மை மற்றும் தொந்தி பெறுதல் போன்றவற்றுடன் காலநிலை மாற்றமும் சேர்ந்து மனிதர்களுக்கும் பூமிக்கும் அச்சுறுத்தலை கொடுப்பதாக லான்செட்டின் பிந்திய அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருப்பதாகத்தான் தினக்குரல் பத்திரிகையினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற ஆசிரியர் அல்லது கேலி சித்திரம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தல் என்ற ஒரு பலகை போடப்பட்டிருக்கிறது. அந்த பலகைக்கு அருகிலே ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச ஆகியோர் நிற்கிறார்கள். எனினும் தற்போது எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளர் என்ற ஒரு துண்டு பிரசுரத்தோடு நிற்பதையும் அவரை நோக்கியே ஒரு பெண்மணி ஒருவர் நடந்து செல்வதையும் அவதானியக்கூடியதாக இருக்கிறது. அதாவது மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச ஆகிய மூவரிலே ஒருவர் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவார்கள் எனவும் அந்த வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான பட்டியல் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போது எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்சே காணப்படுவதாகவும் இந்த பெண்மணி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவாகவும் இருக்கலாம் என்கிற வகையிலும் இன்றைய கேள்வி. அதாவது ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு சந்திரிகா பொருத்தமானவர் என்கின்ற ஒரு விடயம் அதிக அளவில் பேசப்படுகிற நிலையிலே தான் சந்திரிகாவை மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கக்கூடும் என்கின்ற வகையில் இன்றைய இந்த கேலி சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. இன்றைய தினம் இடம்பெறப் போகிற செய்திகளை நீங்கள் www.athavannews.com என்கின்ற இணையதளத்தில் பிரவேசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். மீண்டும் மற்றொரு இன்றைய நாள் நமது பார்வையை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேர்களே.